Top News.
தனிக்கட்சி தொடங்கப் போவதாக தீபா கணவர் மாதவன் திடீர் அறிவிப்பு. முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் அவருடைய அண்ணன் மகள் ஜெ தீபா அரசியலுக்கு வர வேண்டும் என்று அதிமுக தொண்டர்கள் பலர் விருப்பம் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து ஜெயலலிதா பிறந்த நாளில் எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை என்று தீபா தொடங்கினார். முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா மறைந்ததை அடுத்து அவர் எம்எல்ஏவாக போட்டியிட்ட ஆர் கே நகர் தொகுதி காலியானது. ஆர் கே நகர் தொகுதி இடைத்தேர்தல் வருகின்ற ஏப்ரல் பன்னிரண்டாம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இந்த இடைத்தேர்தலில் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா போட்டியிடப் போவதாக அறிவித்தார். இந்நிலையில் ஜெ தீபா நாளை முதல் ஆர் கே நகர் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்வார் என்று எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை நிர்வாகி ஸ்ரீனிவாசன் தெரிவித்தார். இந்நிலையில் அவரது கணவர் மாதவன் தனி கட்சி தொடங்கப் போவதாக அறிவித்துள்ளார். ஜெயலலிதா நினைவிடத்தில் தீபா கணவர் மாதவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கூடிய விரைவில் தனி கட்சி தொடங்கப்படும். தீபா பேரவையில் தீய சக்தியின் தலையீடு உள்ளது. தீபா நடத்துவது பேரவை. நாம் தொடங்கப் போவது கட்சி. ஓரிரு நாட்களில் கட்சியின் பெயர் வெளியிடப்படும். ஆர் கே நகரில் போட்டியிடுவது குறித்து ஆலோசித்து முடிவு செய்யப்படும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.